உங்ககிட்ட வந்து இந்த தூத்துக்குடியுடைய எம்பியாக மட்டும் இல்லாமல் இந்த சோலார் பேனல்ஸ் போட்டு ஒரு பயன்பட்டு இருக்கக்கூடிய ஒரு பயனாளியாகவும் உங்களிடம் நான் பேச விரும்புகிறேன். சென்னையில் இருக்கக்கூடிய எங்கள் வீட்லேயும் நான் சோலார் பேனல்ஸ் போட்டிருக்கோம். அதே போல் தூத்துக்குடியிலையும் இங்கே சோலார் பேனல்ஸ் போட்டிருக்கோம். குறிப்பாக சென்னையில் எப்பொழுதுமே எங்கள் அம்மா வந்து இவ்வளவு கரண்ட் பில் வருது வருது வருதுன்னு ஒவ்வொரு மாதமும் கரண்ட் பில் கட்டும் பொழுது வருத்தப்பட்டு கொண்டே கட்டுவார்கள். சோலார் பேனல்ஸ் போட்ட அப்புறம் கிட்டத்தட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த கரண்ட் பில்லுடைய இது வந்து குறையக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதே போல் இங்கே தூத்துக்குடியிலையும் இப்போ சோலார் பேனல்ஸ் போட்டிருக்கோம். கரண்ட் சார்ஜஸ் வந்து மிக கம்மியாக வரக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. அதனால் இது வந்து நிஜம் உண்மையாக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பயன் தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நாட்டுக்கு பயன் தரக்கூடிய ஒன்று, உலகத்திற்கு பயன்படக்கூடிய ஒன்று, அடுத்த தலைமுறைக்கு பயன்படக்கூடிய ஒன்று. இதையெல்லாம் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பேசும்போது குறிப்பிட்டு சொன்னார்கள்.